Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 14/6/2025 கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி சாரி, நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்து மதியானம் சாயந்தரம் கேட்டீங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறேன். நைட்டு வந்து வேணும்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நைட் வந்து பண்ணிடுறேன். இன்றைக்கி ப்ரைஸ் ரேஞ்சில் 4 மணிக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. ஒரு சின்ன இறக்கம் தான் இருக்குது. காலையில் இருந்த ரேட்லேருந்து யூஎஸ் டாலர்ஸில் கொஞ்சம் சின்ன இறக்கம் தான் இருக்குது. அதனால வந்துட்டு இன்றைக்கி 4 மணிக்கு எந்த ப்ரைஸ் ரேஞ்சும் வந்து சேஞ்சஸ் வந்து இருக்காது. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போக்கி கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 ரூபா 25 ரூபா அப்படி குறையிற மாதிரி சான்சஸ் இருக்குது. அது வந்து பெரிய மூவ்மெண்ட் இல்லாத காரணத்தினால அந்த இதை வந்து இறக்க மாட்டாங்க. அதனால 4 மணிக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. நாளைக்கு நம்ம வந்துட்டு எப்பயும் பண்ணுற மாதிரி நெக்ஸ்ட் எப்படி இருக்கும் சஞ்சு மகேந்திரன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சொல்லணும்னா யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $3520 வந்து கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணால் மேலே போகிறதுக்கான பாசிபிள் தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஓகேங்களா? இந்த ரேஞ்சிலே இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குனா இறங்கலாம், இல்லை இது இறங்கலாம், தெளிவாக சொல்கிறேன், இறங்குறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. ஆனால் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் $3520 கட் பண்ணி மேலே ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா திரும்பியும் ஒரு அப்சைடு போகிறதுக்கான பாசிபிள் வந்து நிறையவே இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு நான் சீட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் தப்பு சொல்லலை. இந்த இது வந்து எப்படி சொல்கிறது, அங்கே உலக நாடில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தை வச்சு பொறுத்து தான் மாறுபடும். இப்போ வந்து அடுத்து புதன்கிழமை ஒரு டேட்டா வரப்போகுது, அந்த டேட்டா வச்சு மாறுபடும். அதனால் வந்துட்டு இப்போக்கி இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்லாம் சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு இறக்கம் இருந்ததுன்னா மேலே போகிறதுக்கான பாசிபிள் தான் நிறையா இருக்குது. இப்போக்கி கோல்டோட ப்ரைஸில் இப்படி தான் இருக்குது. அதனால் வந்துட்டு பார்த்துக்குங்க, எப்படி வேணுமோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி.
லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன்.